ஹலோ பிலீவர்ஸ், இப்போ இந்த நிமிஷம் இந்த வார்த்தைகள் இந்த வீடியோ உங்களுக்காகத்தான். உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்கள் ஆரம்பிக்க போகுது. பிரபஞ்சம் உங்களுக்காக ஒரு ஆசீர்வாதத்தை கையில் எடுத்து நிற்கிது. அதை வாங்க நீங்கள் தயாராக இருக்கீங்களா? தயாராக இருந்தால் இந்த வீடியோ முழுசாக கேளுங்க. முந்தைய வீடியோவில் நான் சொன்னேன், இந்த மாதிரி வீடியோ எல்லாருக்கும் கிடைக்காது. பிரபஞ்சம் உங்களை தேர்ந்தெடுத்தா மட்டும்தான் இந்த வார்த்தைகள் உங்கள் காதுக்கு வரும்னு. இது இந்த ஜென்மத்தோட விஷயம் கிடையாது. பல ஜென்மங்களோட தொடர்புகளின் பலன் தான் இது. பல ஜென்மமா நீங்கள் கேட்ட குரல்கள், செய்த பிரார்த்தனைகள், அனுபவித்த வலிகள் அத்தனையும் பிரபஞ்சம் மறக்கல. அதனால தான் இப்போ இந்த நிமிஷம் இந்த செய்தி நேராக உங்கள் வாழ்க்கைக்குள்ளே வந்து விழுது. இவ்வளவு நாள் நீங்கள் உங்களுக்காக மட்டும் பிரார்த்தனை பண்ணலை, மற்றவங்க நல்லா இருக்கணும்னு நிறைய பேருக்காக மனசார வேண்டியிருப்பீங்க. அந்த பிரார்த்தனைகளோட சேர்த்து இப்போ உங்களுக்கான பதிலும் வர ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் விரும்பின அத்தனை விஷயமும் உங்களை நோக்கி பயணம் செய்ய ஆரம்பிச்சிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்காக பிரபஞ்சம் அனுப்பிய ஒரு அழைப்புன்னு நிச்சயமா எடுத்துக்கலாம். பிரபஞ்சம் இப்போ ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லுது, போதும், நீ பட்ட கஷ்டம் போதும், உங்க வாழ்க்கையை மாற்ற போற நாள் ரொம்ப அருகில் இருக்கு. நீங்க ஒரு புதுசு வாழ்க்கைக்குள்ளார நுழைய போறீங்க. இந்த பூமியில ஒவ்வொரு ஆன்மாவும் ஒரு நோக்கத்துக்காகத்தான் வந்தது. ஆனா நம்ம என்ன பண்றோம்னா அந்த நோக்கத்தை மறந்து மாயக்குள்ள மாட்டிக்கிட்டு ஓடிக்கிட்டே இருக்கோம். நீங்க மறந்துருக்கலாம், ஆனா பிரபஞ்சம் மறக்காது. நீங்க எதுக்காக இந்த பூமிக்கு வந்தீங்கன்னு பிரபஞ்சத்துக்கு நல்லா தெரியும். அதனால தான் இந்த மாயிலிருந்து உங்களை வெளியெடுக்க பிரபஞ்சமே இறங்கி வருது. இறை சக்தியே உங்களுக்காக வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கு. எத்தனை பேர் இருக்காங்க, ஆனா சில பேரை மட்டும்தான் இந்த சக்தி தேடி வருது. அந்த சில பேர்ல நீங்களும் ஒருத்தர். நீங்க பல நாள் நினைச்சிருப்பீங்க, என்கிட்ட என்ன இருக்கு, நான் யாரு, எனக்கு எந்த பவரும் இல்லை. அது உண்மை கிடையாது. ஒவ்வொரு ஆன்மாக்குள்ளாரையும் அளவற்ற சக்தி இருக்கு. அதை உணர வேண்டிய நேரம் வரணும். அந்த நேரம் இப்போ உங்களுக்கு வந்திருக்கு. இனி வரப்போற வாழ்க்கை சாதாரணமா இருக்காது. ஏன்னா பிரபஞ்சத்தோட மொத்த சக்தியும் உங்களுக்காக இறங்கி வேலை செய்யுது. அதோட முதல் அறிகுறி என்ன தெரியுமா? உங்களுக்குள்ள ஒரு தெளிவு, ஏதோ மாறுது, உள்ளார ஒரு சக்தி எழுந்து வருது. அதை நீங்களே உணர ஆரம்பிப்பீங்க. இரண்டாவது அறிகுறி என்ன தெரியுமா? முன்னாடி புரியாத விஷயங்கள் இப்போ ஒவ்வொன்றா க்ளீனாக புரிய ஆரம்பிக்கும். ஏன் அது நடந்தது, ஏன் அவங்க விலகினாங்க, ஏன் அது ஃபெயில் ஆனது, எல்லா கேள்விக்கும் பதில் வரும். அப்போ தான் நீங்கள் சொல்வீங்க, அட இவ்வளோ நாள் மொத்த பிரபஞ்சமும் எனக்காகத்தான் வேலை செஞ்சிருக்குன்னு. மூன்றாவது அறிகுறி என்ன தெரியுமா? உங்களை ஒரு மறைமுக சக்தி வழி நடத்தும். முடிவெடுக்க முடியாத நேரத்தை ஒரு கிளாரிட்டி வரும். போக தெரியாத பாதையில ஒரு சைன் கிடைக்கும். மனிதர்கள் மூலமா கூட பிரபஞ்சம் பேசும். உள்ளுணர்வு உங்களுக்கு வழிகாட்டும். நான்காவது அறிகுறி என்ன தெரியுமா? எதிர்பாராத நபர்கள் திடீர்னு வாழ்க்கைக்குள்ள வருவாங்க. பெரிய உதவி பண்ணுவாங்க, ஒரு மாற்றத்தை கொண்டு வருவாங்க. அதுக்கான காரணம் உங்களுக்கே தெரியாது. அதுதான் பிரபஞ்சத்தின் வேலை. ஐந்தாவது அறிகுறி என்னன்னா, தடைப்பட்ட விஷயங்கள் ஒவ்வொன்றா சரியாக ஆரம்பிக்கும். வாய்ப்புகள் தேடி வரும். உங்களை தேடி மக்கள் வருவாங்க. உங்க அறிவு மதிக்கப்படும். நீங்க மற்றவங்களை தேடின காலம் போய் இப்போ உங்களை தேடுற காலம் வந்துருச்சு. இந்த எல்லா மாற்றத்துக்கும் ஒரே தடையா இருந்தது பயம், சந்தேகம், தன்னம்பிக்கை குறைவாக இருந்தது தான். இனி அது உங்கள் வாழ்க்கையில் இடமே இல்லை. ஒரு விஷயம் நடக்கலனா இது பிரபஞ்சம் எனக்காக நிறுத்தியதுன்னு நம்ப ஆரம்பிப்பீங்க. வாழ்க்கை திறக்கும் மந்திர சாவி எது தெரியுமா? நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், உங்களை நீங்கள் மாற்றினாதான் வாழ்க்கை மாறும். இப்போ அந்த நேரம் வந்துருச்சு. இந்த பிரார்த்தனையோட நடக்க ஆரம்பிங்க. பிரபஞ்சமே, நீ காட்டுற வழியில நான் நடக்க ரெடியாக இருக்கேன்னு சொல்லுங்க. பிரபஞ்சம் உங்களுக்காக மிகப்பெரிய பரிசை தயாராக வச்சிருக்கு. ஒரு வாய்ப்பை ஒரு தடவை மிஸ் பண்ணிருக்கலாம், இனி மிஸ் பண்ணாதீங்க. நெகட்டிவ் மனிதர்கள், நெகட்டிவ் சிந்தனைகள், நெகட்டிவ் கண்டென்ட் எல்லாத்தையும் கொஞ்ச நாள் ஒதுக்கி வைங்க. ஏன்னா நீங்கள் ஒரு புது வாழ்க்கைக்குள்ளே நுழைய போறீங்க. நம்புங்க, முழுசாக நம்புங்க. பிரபஞ்சத்தின் பரிசு உங்களை நோக்கி வந்துக்கிட்டே இருக்கு. இந்த பிரபஞ்சத்தோட செய்தி உங்களுக்கானதுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா நன்றின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் லைக் பண்ணிடுங்க. மறக்காமல் believerse world சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி பிலீவர்ஸ்.